Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். Social Science for Success சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். 10th ஸ்டூடெண்ட்ஸுக்கு முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் போன்ற பாடங்களை யூடியூப் மூலம் போட்டு காண்பதற்காக ஸ்மார்ட் ரூம் கூட்டிகிட்டு போயிருந்தேன். பாருங்கள், மாணவிகள் மிக ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. மாணவர்கள் எப்பயும் போல் விளையாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. சில மாணவிகள் அழகாக ஹின்ஸ் நோட்டில் குறிப்பெடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், ஏற்கனவே இந்த பாடங்கள்லாம் நடத்தி முடித்தாச்சு. இருந்தாலும் அவங்களுக்காக ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஸ்மார்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே பெரிய டிவி இருக்கிறதுனால அழகாக சினிமா பார்க்குறது மாதிரி பார்த்தாங்க. ஹிட்லருடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு கதையையும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா, என்னுடைய சேனலில் போட்டிருந்த இந்திய வரைபடத்தில் முக்கிய இடங்களை எப்படி குறிப்பது போன்ற வீடியோக்களை 3 வருஷம் முன்னாடி போட்டிருந்தேன் கொரோனா சமயத்தில். அதையும் பார்த்தாங்க. இந்திய வரைபடத்தில் எவரெஸ்ட் சிகரம் எங்கே இருக்குது, K2 சிகரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வரைஞ்சி காமிச்சிருப்பேன். அதையும் பார்த்தாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஆர்வமாக பார்த்து குறிப்பெடுத்துகிட்டு இருந்தாங்க. சில மாணவர்கள் விளையாடி தான் இருந்தாங்க. அவங்கள பற்றி நாங்கள் கவலைப்படலை. இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக அவங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நல்லா ஆர்வமாக கவனித்தாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.